magara raasi. மகர ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி முதல் 18 மாசம், 18 மந்த், தமிழ் வருஷத்துல விசுவாவசு வருஷத்துல சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை இந்த ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான பலனை கொடுக்குமா, இல்ல மனசுக்கு ஏத்த மாதிரி பலனை கொடுக்குமா, இல்ல மனசுக்கு சிரமப்படுற மாதிரி பலனை கொடுக்குமா அப்படின்னு தான் உங்க கேள்வி இருக்கும். உள்ள வாங்க பார்த்துருவோமா? ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாழ்த்துக்கள். ராகு கேது அப்படிங்கிற கிரகம் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லித்தரக்கூடிய கிரகம் தான். நம்மளை ஒன்றும் படாத பாடுபடுத்துற கிரகம் இல்லை. சில நேரங்கள்ல நாம நாமளா இருக்கிறதுக்கு ராகு கேதுங்கிற கிரகங்கள் தான் காரணம். நம்மளும் மனுஷன் தானே. ஒரு தேட்டருக்கு போறோம், படம் பார்க்குறோம். படம் பார்க்கும் போது அந்த இடத்துல ஒரு சீன் ஒன்று வருது. அங்க பார்த்தீங்கன்னா நம்மள மீறி விசில் அடிப்போம், கை தட்டுவோம், ஆரவாரப்படுத்துவோம். எப்படி? இதுதான் உணர்ச்சி. இதுதானே உணர்ச்சியோடு இருக்கிறவன் தானே மனுஷன். உணர்ச்சியே இல்லைன்னா அது என்ன நடந்தாலும் இப்படியேவா இருக்க முடியும்? இல்லையே. நம்ம ஒண்ணு கல்ல இல்லை, உணர்ச்சி. அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியில இது மாதிரி நிறைய உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சந்தோஷத்திற்கு நம்ம கைத்தட்டுறது, ஆரவாரம் பண்றது நல்லது. அதே ஒரு சந்தோஷம் குறைவு ஏற்படுது, ஒரு சிரமம் ஏற்படுது, உடனே நம்ம ஐயோ இப்படி போயிட்டு அது மாதிரி போகக்கூடாது. அது என்ன பண்ணணும், ஹார்ட் பம்பிங்கே நம்ம காலி பண்ணிடும். நான் சொல்றது புரியுதா? ஓவர் சந்தோஷமும் பிரச்சனை, ஓவரா துக்கத்தையும் நம்ம உள்ளுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. அப்ப இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சம பலத்தை ஏற்படுத்திக்க வேண்டும். சந்தோஷமா இருக்கட்டும், துக்கமா இருக்கட்டும், நிம்மதியா இருக்கட்டும், இன்பமா இருக்கட்டும், கஷ்டமா இருக்கட்டும், எதையா இருந்தாலும் சமபலம். இவ்வளவு நாள் அப்படிதானங்க வாழ்ந்தான், ஏன்னா இனிமே புதுசா பழகினவன்ட்ட போய் அதே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். எஸ், உண்மை. இந்த ராகு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வருகிறார். ராசிக்கு, உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாவது வீடு குடும்பஸ்தானத்துக்கு வருகிறார். அப்ப குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். உங்களை சில நேரங்கள்ல குடும்ப உறுப்பினர்கள் உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, அவமதிப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள்ல உங்களுக்கு அங்கீகாரமே கொடுக்காம கூட போகலாம். சில நேரங்கள்ல உங்களை வெறுப்பா பார்க்கலாம், உங்களை கட்டாயப்படுத்தலாம். நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு சட்டம் போடுவாங்க.
இதையெல்லாம் சைலண்டா ஓகே ஓகே, அவ்வளோதான். சின்னதாக ஒரு புன் முறுவல், சிரிப்பு, அவ்வளவுதான். உங்க லைஃபே பக்காவா இருக்கும் மகர ராசிக்காரர்களே. இதை தான் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நீங்க அவன் என்னை எப்படின்னா பேசிவிட்டான், அவன் என்னை கோவப்படுத்துறான், எனக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறான், இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா ராகு 2ல இருக்கும்போது நம்ம உடம்பு சூடு ஏறும், ப்ரெஷர். அதனால என்னன்னா என்ன பேசுறோம்னு தெரியாது. ரொம்ப முக்கியமா நம்ம என்ன பண்ணோம்னா 2ல ராகு வரும்போது நம்ம முக்கியமா நமக்கு ரொம்ப தன்மானம் அங்க இடம் கொடுக்கும். தன்மானத்தோட ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எல்லாருக்கும் தன்மானம் முக்கியம்தான், தன்மானத்தை எங்கேயும் விட்டுட்டு கொடுக்க முடியாது. ஆனா நான் அதே ஒரு விஷயத்த சொல்லுவேன், 4 செவுத்துக்குள்ள ஒரு விஷயம் நடக்கும்போது அது நாசுக்கா போயிடும். அதே 4 செவுத்தை தாண்டி ஒரு விஷயம் நடந்ததுன்னா நாரி போயிடும். நம்மளுடைய ஒரே நோக்கம் 4 செவுத்துக்குள்ளே ஒரு விஷயத்தை முடிக்கணும். இதுதான் மகர ராசி. கங்கணம் கட்டிக்கிங்க. கங்கணம்னா என்ன? ஒரு முடிவா இருங்க, எதுவாக இருந்தாலும் 4 செவுத்துக்குள்ள முடிக்கணும். அது குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், ஆபீஸ் பிரச்சனையா இருக்கட்டும், வியாபார பிரச்சனையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், அரசியல் தலைவராக இருக்கட்டும், ஏன் 4 செவுத்துக்குள்ளே வேலை முடிக்கணும். நான் யாருக்கும் தெரியக்கூடாது, காது கண்ணு காதும் காதும் வச்ச மாதிரி முடிக்கணும். இது தெருவுக்கு வரக்கூடாது. இது வந்து 4 செவுத்தை தாண்டி வெளியில வந்துச்சுன்னா நாரி போயிடும். இதுல தெளிவா இருந்தீங்கன்னா உங்களுக்கு விரோதம் குறைஞ்சிரும். இல்லைன்னா சில விரோதம், ஏன்னா நம்மளை வந்து பாராட்டாம நம்மளை செய்யறத குறை சொல்றதுக்கு வாய்ப்பு ஏற்படும் போது நமக்கு கோபம் வரதான் செய்யும். உடம்புல கவனம் குறையும். உடம்ப பார்த்துக்குங்க. நம்ம மற்றவங்களுக்காகவே உங்களை உழைக்க வச்சிருவாங்க. மகர ராசிக்காரவங்க மற்றவங்களுக்கு உழைக்கிற மாதிரி ஆயிடும். பிள்ளைக்காக உழைக்கிறேங்க, பொண்டாட்டிக்காக உழைக்கிறேங்க, மனைவி சொல்லுவாங்க புருஷனுக்காக உழைக்கிறேங்க, என் பிள்ளைக்காக உழைக்கிறேங்க, உங்களுக்காக ஒன்றும் இல்லைங்க. இந்த இடத்துல அது கிடையாது. உங்களுக்காக உழைக்கணும், உங்களுக்காக உங்க உடம்ப பார்த்துக்கணும். இல்லைன்னா உடல் ரீதியாக தேகத்திலே சௌகரியம் குறைவு ஏற்படும். சில பேர் சுட்டுப்பாங்க. சமையல் பண்றவங்க பார்த்துருங்க, கரண்ட்ல வேலை பார்க்குறவங்க பார்த்துருங்க, நெருப்புல வேலை பார்க்குறவங்க பார்த்துருங்க, இரும்புல வேலை பார்க்குறவங்க பார்த்துருங்க, கனமான பொருள் தூக்குறவங்க கவனமா இருங்க, ராத்திரியில வேலை பார்க்குறவங்க கவனமா இருங்க. உடம்புக்கு கவனம் தேவை. புரியுதா? நான் ரொம்ப சிறப்பாக சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன், எதுவும் குழப்பல. அதே மாதிரி தேவையில்லாத விரோதத்தை சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம். விரோதம் எந்த இடத்துல வரும்? விரோதம் எந்த இடத்துல வரும் கண்டுபிடிங்க பார்ப்போம். இந்த வீணு ஒன்று போடுறோம் இங்கிலீஷில் பாருங்க, அது இப்படி ஒன்று வந்து இப்படி போகுது, ரெண்டு பக்கம் இப்படி இருக்கு, அது பேர் தான் வி. எதிரும் புதிருமா ஒரு விஷயம் நடக்கும்போது தான் விரோதம் வரும். விரிஞ்சு போகும்போது தான் விரோதம் வரும். புரியுதுங்களா? பிரிந்தால் விரோதம். அப்ப என்ன பண்ணணும்? மகர ராசிக்காரங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அவங்கள பத்தி கமெண்ட்டே பேசிடாதீங்க. அவங்கள பத்தி இன்னொருத்தவங்கள்ட்ட கமெண்ட் பேசிடாதீங்க. அவனும் அவனும் சேர்ந்துருவோம், உங்களை பிரச்சனை பட்டுருவோம்.
அதனால மற்றவங்கள்ட்ட பார்த்து பேசுங்க. ஏன்னா இந்த ராகு ரெண்டாம் இடத்துல போயிட்டு குடும்ப ரீதியா உள்ள போகும்போது நம்மளை நிறைய பக்குவப்படுத்த வைப்பார். என்ன நடக்குதுன்னு கேதர் பண்ணுங்க. உங்களை பத்தி மற்றவங்க என்ன பேசுறாங்க, என்ன புரிஞ்சு வச்சிருக்காங்கன்றது உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த உண்மைகள் தெரியக்கூடிய இடம் உங்களுக்கு ராகு கொடுக்கிறார். சரி, கேது என்ன பண்றார்? எட்டாம் வீட்டுக்கு வருகிறார். இந்த அஷ்டமத்துக்கு கேது வரும்போது நல்லா கவனிங்க, உடல் ரீதியா ரொம்ப கவனமா இருக்கணும், மன ரீதியா ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைக்காதீங்க. என்னப்பா எச்சரிக்கையா கொடுக்குறியே அப்படின்னா நமக்கு மன ரீதியான துன்பங்கள் இருக்கும். மன துன்பங்கள் மரணத்திற்கு சமம். மன துன்பம் மரணத்திற்கு சமம். ஒரு தலைமை ஒருத்தர் இருக்கார், ஆபீஸா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும், அவர் தான் தலைவர்னா தலைவருக்கு சாதாரண வேலை கிடையாது. அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் அவங்க நல்லா இருக்காங்களான்னு பார்க்கணும், நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆஃபீஸில் இருக்கிற தலைவருக்கு அந்த ஊழியர்கள் எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு பார்க்கணும், அவங்க நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அரசியல் இருக்கிற தலைவருக்கு அவங்க தொண்டர்கள் நல்லா இருக்காங்களான்னு பார்க்கணும், நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மக்களுடைய அரசாங்கத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு அரசாங்க மக்கள் பொதுமக்கள் நல்லா இருக்காங்களான்னு பார்க்கணும், அவங்க நலத்துக்கு முயற்சி பண்ணணும். ஆனா இவ்வளவு முயற்சி பண்ணி நல்ல பேர் கிடைக்குமானா நல்ல பேர் கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காது. நல்ல பேர் கிடைக்கலங்கிறதுக்காக முயற்சியை விட்டுற முடியாது. முயற்சியை விட்டுட்டா பக்கம் பக்கமா நம்மளை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிருவான். இது மகரம் தொன்று தொட்டு சந்திச்சு வந்துகிட்டே இருக்கு. மன துன்பத்தை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு ராசினா magara raasi தான். மன துன்பத்தை அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசி magara raasi. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இப்ப எட்டாம் வீட்டுக்கு கேது வரும்பொழுது அறிவுபூர்வமான விஷயத்தை, ஞானத்தை அதிகமா கொடுப்பார். இதன் எதனால இது நடக்குதுன்னு கண்டுபிடிக்க வைப்பார். நல்லா தெரிஞ்சுங்க, எதனால இது நடக்குது. இன்னைக்கு ஒரு துன்பம் வந்திருக்குன்னா இதுக்கு என்ன காரணம் நமக்கு அறிவை தெளிவுபடுத்துவார். இதை புரிஞ்சுக்கிங்க, அப்ப துன்பம் விலகிடும். அடுத்த தடவை அந்த துன்பம் வராது. இனிமே வரக்கூடிய துன்பம் இன்னொரு தடவை வராது உங்களுக்கு. இனிமே வரக்கூடிய அந்த மன பயம் அது இனிமே வராது. இன்னும் சொல்ல போனா சில பேர் சொல்லுவாங்க, நான் செத்து செத்து பிழைக்கிறேன் சார் அப்படின்வாங்க. இனிமேல் நீங்க செத்து பிழைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. சாகரத்துக்கு வேலையே கிடையாது, பொழைச்சிட்டீங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த கேது அந்த ஞானத்தை நமக்கு கொடுப்பார். அது பிரில்லியண்டா புரிஞ்சுக்கணும். அது எப்படி புரிஞ்சுக்கணும்? பிரில்லியண்டா புரிஞ்சுக்கணும். நம்ம சொல்றோமே மில்லியனர் பிரில்லியனர் அப்படின்னு வாங்கல, பில்லியனரை பெரிய கோடீஸ்வரன் சொல்றோமே, பிரில்லியன்ட்டும் பெரிய கோடீஸ்வரன் தான். புத்திசாலித்தனத்தை எங்கெல்லாம் காட்டணுமோ அங்கெல்லாம் புத்திசாலித்தனத்தை காட்டணும்.
இதை அவசியம் இந்த தடவை மேற்கொண்டால் ராகு கேது உங்களுக்கு சங்கடமில்லாத வாழ்க்கையை மகரத்திற்கு கொடுப்பார்கள். ரொம்ப முக்கியமா சொல்றேன், சில நேரங்கள்ல கீ கொடுத்த பொம்மை போல் நாம் ஆட வேண்டும். கீ கொடுக்கிறவன் யாருன்னு இந்த 18 மாசம் பார்க்க கூடாது. ஒண்ணு. அடுத்தது, என்னதான் கீ கொடுத்தாலும் அதே ஸ்பீட்ல போகணும், அதை தாண்டியும் போகக்கூடாது. இது ரெண்டு. மூணாவது, நம்மளுடைய மன துன்பத்திற்கும் தேக ஆரோக்கியம் குறைவதற்கும் விரோதத்திற்கும் நம்ம குடும்ப உறுப்பினர்களே காரணம்ங்கிறத நம்ம மைண்ட்ல ஏத்திக்கணும். குடும்ப உறுப்பினர்களுடைய சொற்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் வாதமாக பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். அவ்வளவுதான். உங்க குடும்பமும் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க, வாழ்க்கையும் நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாத்துக்கும் கேஸ் போட ஆரம்பிச்சோம்னா நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லவே வாய்ப்பு இல்லாம போயிடும். இன்னைக்கெல்லாம் அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதனால மகர ராசிக்காரர்கள் மன துன்பத்தை நீக்கி சுப சந்தோஷத்தை பெருக்குவதற்கு ஒரே வழி இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமாக அமைதியை நிலைநாட்டுதல் தான். நீங்க துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் சொர்க்கத்தை கொடுப்பார், நிச்சயம் நரகத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.